குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் பொருள் வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பத்தொன்பதாவது பாடல். இந்திரஜாலம் கனவு காணலின் நீர் என உலகம் எமக்கு தோன்ற சந்ததமும் சிற்பரத்தால் அழியாத தற்பரத்தை சார்ந்து வாழ்க. புந்தி மகிழ்வுற நாளும் தடை அற ஆனந்த வெள்ளம் பொழிக என்றே வந்து அருளும் குருமௌனி மலர்த்தாளை அனுதினமும் வழுத்தல் செய்வாம். இந்திரஜாலம், கனவு, கானல் நீர் ஆகிய இவை போல பொய்யாய் இந்த உலகம் எனக்கு தோன்ற எப்பொழுதும் ஞான உறுதி கொண்டு என்றும் அழியாத தன்னில் தானாய் விளங்கும் பொருளை சார்ந்து வாழ்வாயாக என்றும் புத்தியில் மகிழ்ச்சி உண்டாகும்படி தடையின்றி நாளும் பேரின்ப வெள்ளம் பெருகி ஓடட்டும் என்றும் கூறி அருளிய மௌன குருவின் திருவடி தாமரைகளை நாள்தோறும் வாழ்த்தி வணங்குவோமாக.